பகவத்கீதை இந்து மதத்தின் மிக புனிதமான ஒரு நூலாகும். மிகவும் பரவலாக படிக்கப்படும் மத விஞ்ஞான நூலான பகவத்கீதை பகவத்கீதையை பற்றி கீத மகாத்மியத்தில் சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. கீத மகாத்மியம் என்பது கீதையை பற்றிய புகழுரை ஆகும். சுயநோக்கங்களை அடிப்படையாக கொண்ட விளக்கங்களை தவிர்த்து கிருஷ்ண பக்தரின் உதவியோடு பகவத்கீதையை ஆராய்ந்து படித்து அறிய முயல வேண்டும் என்று கீத மகாத்மியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவத்கீதையை தெளிவாக புரிந்து கொள்வதற்கான உதாரணம் கீதையிலேயே இருக்கின்றது. பகவானிடம் இருந்து நேரடியாக கேட்டு உபதேசத்தை புரிந்து கொண்ட அர்ஜுனனின் வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த சீட பரம்பரையின் மூலம் பகவத்கீதையை புரிந்து கொள்ள ஒருவனுக்கு பாக்கியம் இருந்தால் அவன் வேத ஞானம் உள்ளிட்ட உலகின் அனைத்து சாஸ்திர கல்வியையும் மிஞ்சிவிடுகிறான். மற்ற சாஸ்திரங்களில் காணப்படும் எல்லாவற்றையும் கீதையில் காண முடியும். அது மட்டுமின்றி வேறெங்கும் காணவியலாத விஷயங்களையும் காணலாம். இதுவே பகவத்கீதையின் மிக பெரும் சிறப்பு. கடவுளான புருஷோத்தமரான ஸ்ரீகிருஷ்ணரே நேரடியாக உபதேசித்ததால் இது குறைபாடுகள் அற்ற ஆன்மீக விஞ்ஞானமாகும். இந்த பகவத்கீதையில் பல்வேறு அத்தியாயங்களும் பல்வேறு ஸ்லோகங்களும் அமைந்துள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக நாம் காண்போம். அத்தியாயம் ஒன்று. குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஷ சைவ கிம் அகுர்வத சஞ்சய. இது சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லோகமாகும். இதன் பொருள், திருதராஷ்டிரர் கூறினார், சஞ்சயனே, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தனர்? அதாவது இந்த திருதராஷ்டிரனின் இந்த கேள்விக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாண்டவர்களும் கௌரவர்களும் குருக்ஷேத்திர போரில் அணிவகுத்து நிற்கின்றனர் போரிடுவதற்காக. அங்கு நடக்கும் விஷயங்களை சஞ்சயன் எனப்படுபவர், அவர் வியாசரது அருள் பெற்றவர். அவர் அதன் மூலம் அங்கு குருக்ஷேத்திரத்தில் நடக்கக்கூடிய போர் பற்றிய காட்சிகளை திருதராஷ்டிரருக்கு அவர் விவரிக்கிறார். இங்கே இந்த இடத்தில் தர்மக்ஷேத்திரம் என்று குருக்ஷேத்திரம் குறிப்பிடப்படுகிறது. இந்த சொல் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் தரப்பில் கடவுள் இருந்தார், அதாவது கிருஷ்ணர் இருந்தார். கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரருக்கு தனது மகன்களின் இறுதி வெற்றி மிகவும் சந்தேகத்திற்கு உரியதாகவே இருந்தது. அவரது சந்தேகத்தினாலேயே அவர்கள் கௌரவர்கள் என்ன செய்தனர் என்று தனது காரியதரிசியான சஞ்சயனிடம் கேட்கிறார். போரில் ஈடுபடுவதற்கான தீர்மானத்துடன் குருஷேத்திர களத்தில் அவரது மகன்களும் அவரது தம்பியான பாண்டுவின் மகன்களும் ஒன்று கூடியிருந்தனர் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் திருதராஷ்டிரரின் இந்த கேள்வி மிக முக்கியமானதாகும். இருதரப்பு சகோதரர்களுக்கு இடையே ஆன உடன்பாட்டை அவர் விரும்பவில்லை என்பதோடு போர்க்களத்தில் தனது மகன்களின் கதி என்னவாகும் என்பதை உறுதியாக அறிய விரும்பினார்.
ஏனெனில் மிகவும் புண்ணிய ஸ்தலமாக கருதப்படக்கூடிய இந்த குருக்ஷேத்திரத்தில் போர் நடப்பதாலும் பகவானின் அனுகிரகம் பாண்டவர் பக்கம் இருப்பதாலும் தனது மகன்களின் நிலை என்னவாகும் என்பதை அறிய திருதராஷ்டிரர் மிகவும் ஆவல் கொண்டிருந்தார். இதை சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு தன்னுடைய தீர்க்க தரிசனம் வாயிலாக போர்க்களத்து காட்சிகளை விவரித்து சொல்ல கடமைப்பட்டிருந்தான். பாண்டவர்களும் திருதராஷ்டிரரின் மகன்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். ஆயினும் திருதராஷ்டிரரின் உள்மனம் இந்த கேள்வியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வேண்டுமென்றே அவர் தன்னுடைய மகன்களை மட்டும் குரு வம்சத்தினர் என்று பாராட்டி பாண்டவர்களை வம்சத்தின் மரபு உரிமையில் இருந்து பிரித்து பேசுகிறார். இதன் மூலம் திருதராஷ்டிரருக்கு தன் சகோதரனின் மகன்களிடம் உள்ள உறவின் பிரத்யேக நிலையை ஒருவர் புரிந்து கொள்ளலாம். நெல் வயலில் தேவையற்ற களைகள் பிடுங்கி எறியப்படுவதைப் போல் தர்மத்தின் தந்தையான ஸ்ரீகிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் எனும் புனிதமான நிலத்தில் தேவையற்ற களைகளான திருதராஷ்டிரர் மகன் துரியோதனனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரரின் தலைமையில் பகவானால் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தின் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. சரித்திர மற்றும் வேத முக்கியத்துவங்களைத் தவிர இதுவே தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே எனும் சொற்களின் கருத்தாகும்.